இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு ஒருவருக்கொருவர் சுமைகளை சுமப்போம். வசனம் கலாத்தியர் ஆறு இரண்டு. ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவனுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள். பாருங்க, நம்ம ஒருவரின் சுமையை சுமையை ஒருவர் சுமக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அது ஒரு வகையில் கிறிஸ்துவருடைய சட்டமாக கூட பார்க்கலாம் பாருங்க. அது அன்பின் சட்டமாகும் பாருங்க. நம்ம சுமைகளை சுமப்பது என்பது உடல் சுமைகள் மட்டுமல்ல, நம்ம மனிதனுடைய வேதனைகள், ஆவிக்குரிய போராட்டங்கள், வாழ்க்கையின் சோதனைகள் எல்லாம் அடங்கியது தான் பாருங்க அந்த சுமை என்பது. மன அழுத்தங்கள், வேதனைகள், தவிப்புகள், இழப்புகள் எல்லாமே ஒரு பாரமாய் ஒரு சுமமாய் இருக்கும் பாருங்களேன். ஆவிக்குரிய ரீதியிலையும் அவங்களுக்கு நிறைய போராட்டங்கள் சந்தித்து கொண்டிருப்பார்கள். ஸோ இந்த சுமையை பற்றி தான் இங்கே பார்க்க போகிறோம். அப்போ ஒருவரை சுமையை ஒருவரின் சுமையை எடுத்துக்கொள்வது என்பது அவருடைய துன்பத்திலும் சோர்விலும் ஒன்றாக இருந்து அன்பு கடமையை நிறைவேற்றுவதாகும் பாருங்க. ஒரு ஒருவர் விழும்போது ஒருத்தங்க கரம் தூக்கி கொடுத்து எழுப்புவதும் இல்லை, ஒருவர் பலவீனப்படும் போது அவரை ஆதரிப்பதுமான செயல்கள், ஒரு ஆறுதலான வார்த்தைகள். நம்மளால் முடியலைன்னா கூட அவங்களுக்கு நம்ம பேச முடியும் இல்லையா? அவங்க அன்போட அரவணைப்போட பேசுகிற அந்த வார்த்தைகள். ஒருவேளை நம்மளால் உதவ முடியும் என்ப என்றால் அந்த உதவலாம் பாருங்க. மன அழுத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப தேவை எதுவாக இருக்கும் தெரியுமா? அன்பு. அன்பு தான். ஒரு ஆறுதலான வார்த்தைகள், அவங்க பேசுறதை கேட்கணும், அவங்கள ஆறுதலாக தேவனுடைய வார்த்தைகளை பேச அவங்க இருதயத்தை சந்தோஷப்படுத்தணும் பாருங்க. இதுதான் ஒரு ஒரு பாரம் என்பது. இதுதான் ஒரு ஆதரிப்பான ஒரு செயல்கள் பாருங்க. நம்ம வாழ்க்கையில கிறிஸ்துவின் அன்பை கொண்டு வருகிறது பாருங்க. ஒரு நண்பர் மன அழுத்தத்தில் இருந்து இருக்கிறாரா, அப்போ நம்ம அவங்களோட சேர்ந்து ஜெபிக்கலாம், அவருக்காக ஜெபிக்கலாம். நம்ம குடும்பத்துல யாராவது பொருளாதார சுமையில இருக்கிறார்களா, கடன் தொல்லையில இருக்கிறார்களா, பிரச்சனையில இருக்கிறார்களா, தவிப்போடு இருக்கிறார்களா, அவங்களுக்காக ஒரு அன்பு செயல் செய்யலாம் பாருங்க. அவங்களோட அன்பா பேசலாம். அவங்கள ஒதுக்கி வைக்காம, ஐயோ இவங்க கூட சேர்ந்தா, இவங்க கூட பேச்சுவார்த்தை வச்சா நம்மளுக்கு பிரச்சனை ஆயிடும், இப்படி சுயநலமா வாழ்வது கிறிஸ்துவின் பார்வையில நல்லா இருக்காது பாருங்க. நம்ம அவங்கள ஒதுக்கி வைக்கக்கூடாது. அவங்க கூட சேர்ந்தா நம்மளுக்கு பிரச்சனை ஆயிடும்னு சொல்லி நம்ம ஒதுக்கக்கூடாது. கிறிஸ்து மேல அன்பு உள்ளவர்கள் இப்படி செய்ய மாட்டார்கள் இல்லை. அப்போ ஒரு ஆவிக்குரிய சகோதரன் நம்பிக்கையற்ற நிலையில இருந்தா அவங்கள ஆவிக்குள்ள தூண்டும் வார்த்தைகளை பேசலாம். இல்லை, எத்தனையோ பேர் அப்படி இருக்கிறாங்க நம்ம நாட்டில். நம்ம அப்படி அவங்கள ஒதுக்கி வைக்காம அவங்களுக்காக ஜெபம் பண்ணலாம். அவங்களும் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையுள்ள தேவ வார்த்தைகளை பேசலாம். இப்போ ஒரு மன அழுத்தத்தில், சோர்வில், தனிமை போன்ற காரியங்களை தவித்து கொண்டு இருந்தாங்க, அவங்களோட பிரச்சனைகளை நம்ம புறக்கணிக்காம அவங்களுக்காக ஜெபம் பண்ணலாம். அவங்களுக்கு ஒரு ஆறுதலான வார்த்தை பேசலாம். அவங்க சுமையை நம்ம சுமக்க முடியாது, ஆனால் அவங்களுக்கு பதி அதுக்கு பதிலாக நம்ம அன்பு காட்டலாம். அவங்களுக்கு தே நம்மளால் முடிந்த அளவுக்கு உதவி செய்யலாம். அதுதான் தேவன் நம்மிடம் கொடுத்துள்ள ஒரு அன்பு காட்டும் வாய்ப்பு என்று நம்ம பார்க்கலாம் பாருங்கள். நம்ம அன்பு காட்டும் ஒவ்வொரு தருணமும் நம்ம உள்ளத்தை ஆழப்படுத்தும் ஆவிக்குரிய ஒரு விதை போன்றது. இந்த செயலில் தான் கிறிஸ்துவின் சட்டம் நிறைவேறுகிறது. ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, ஒருவர் மன அழுத்தத்திலும் துன்பத்திலும் இருக்கிறார் என்றால் நாங்கள் எங்களால் முடிந்தவரை அவர்களோடு நேரம் செலவிட்டு அவரை புரிந்து கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். அவர்களுக்கு வேண்டிய அன்பும் ஆதரவும் காட்ட நாங்கள் தீர்மானிக்கிறோம் ஆண்டவரே. இப்படியாக கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்ற எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.